So hello guys, welcome back to my game. நான் நினச்சேன் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா, ரொம்ப நாள் கழிச்சு தான் கேம் ப்ளே வீடியோ வந்திருக்கும். இந்த கேம் ப்ளே வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ விஎஸ்எஸ் கிங்காக மாறிய எஸ்டிசி கிங் அப்படி சொல்லிட்டு, ஸோ பெருசாக விஎஸ்எஸ்ஸை வச்சு ஜெட்டை வச்சு சும்மா 8 கில் அடிச்சிருப்போம் இந்த மேட்ச்சில். பட் ஆனால் 2 M10 kill, 2 என்ன UMP கில்லு, 12 கில்ஸ் டோட்டலாக. பட் விஎஸ்எஸ் வச்சு 8 கில்லுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே பாரு, நம்ம தலைவர் கடிச்சிட்டாரு. ஸோ இவர் வச்சு தான் இன்றைக்கி சம்பவம் பண்ண போகிறோம். ஸோ அது சம்பவம் பண்ணதுக்கு முன்னாடி ஓம் நம சிவாயன்னு ஒரு மந்திரத்தை சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பலி மாட்டு மாட்டிக்கிச்சு. ஸோ அடிடா ஹெட்ஷாட்டுன்னு சொல்லிட்டு அடிச்சிடலாம். ஸோ இப்போ தான் பையன் ஓடுறான் எங்கேயோ தப்பிச்சுட்டு. இப்போ நான் என்கிட்ட மாட்டினான்னா தப்பிக்கவே முடியாது தம்பி. ஸோ பண்ணால் கீழே குடிச்சிட்டு ஹீல் பண்ணிக்கிறான் லூசு பையன். ஸோ விட்டுருங்க. இப்போ நான் என்கிட்ட பிளே ஸ்டேஷன் 4 இருக்குது கைஸ். நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருப்பேன் எப்போயோ. ஸோ ஒரு 3 மந்த்ஸ் நினைக்கிறேன் வாங்கி. ஸோ ஆனால் நான் அதில் வீடியோ எல்லாம் போடல யூடியூப்பில். இப்போ போட சொன்னீங்கன்னா போடுறேன். என்ன கேம் போடணுமோ சொல்லுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மான்ஸ்டரை கில் பண்ணி நமக்கு வேண்டிய லூட்லாம் எடுத்துக்கிட்டு விஎஸ்எஸ் செட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய லென்த்தாக இருந்துச்சு. அதுதான் க்ராப் பண்ணிவிட்டு கொஞ்சம் க்ராப் பண்ண ட்ரிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன் 7 மினிட்ஸுக்கு. கொஞ்சம் வாயெல்லாம் குறையுது, எதுவும் நினைக்காதீங்க கைஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா லூட்லாம் எடுத்துக்கிட்டு ஆரம்பிக்கலாம் சம்பவத்தை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் பரிமா அது. ஸோ இப்போ நான் எங்கிட்ட டெலிபோர்ட்டிங் இது இருக்குது, அது என்னது அது பேர் ஏதோ விட்டுருங்க, எதுக்கு டெலிபோர்ட் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு அந்த பையனை முடிக்கலாம். ஸோ நான் இங்கே அடிக்கிறேன்னா இங்கே பார்க்குறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் கைஸ், முடிச்சாச்சு. நீங்கள் சொல்லுங்கள், நான் PS4லேருந்து ஏதோ ஒரு கேம் வீடியோ போடணுமான்னு, GTA 5 எது வேணால் சொல்லுங்கள். ஸோ நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே ஒருத்தன் போகிறான் பாருங்கள். என் கூட விளாடணுன்னா சொல்லுங்கள். PS4 இருக்கிறவங்க என் கூட விளாடலாம். இல்லை பிசிலேருந்து விளையாடுறீங்கன்னா விளாடலாம் என் கூட. ஏன்னா என்கிட்ட GTA 5 ஆன்லைனும் இருக்குது. ஸோ விளாட்லான்னா விளாடலாம். ஸோ இப்போ நான் அங்கேயே ஒரு நாக் பண்ணியாச்சு. இன்னொருத்தன் மேலே இருக்கான் பாருங்கள், அவனையும் நாக் பண்ணணும். ஸோ விஎஸ்எஸை பாருங்கள் கைஸ் எப்படி யூஸ் பண்ணுறனோ. எனக்கு நான் அவ்வளோதான் எடுக்கவே மாட்டேன் இந்த கன்று. இப்போ வரைக்கும் ஒரே ஒரு வாட்டி தான் எடுத்தேன், இது அதுவும் இன்றைக்கி தான். ஸோ அந்த வீடியோ நல்லா வந்துச்சு, அதனால தான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணேன். கேம் முடிஞ்சதுக்கப்புறம் லேடி கேரக்டரை முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு லேடி கேரக்டர் பின்னாடி நடிக்கிறான், ஃப்ரெண்டு நினைக்கிறேன். ஸோ இந்த லேடி கேரக்டரை போட்டுடலாம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறான்னு பார்த்தா டேமேஜ் நல்லா வந்துச்சு. பட் தப்பிச்சிட்டா. ஸோ பக்கத்தில் இன்னொருத்தன் வரான். நிறைய பேர் நிறைய எனிமி பீமசெட்டிலேருந்து இந்த பீக் போகிற வழியில் நிறைய எனிமி இருக்காங்க. இப்போ நான் வரம்பல்ல அப்போயே ஒரு 4 பேர் 3 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா கைஸ். ஸோ இப்போ இங்கே ஒரு 2 பேர் இருக்காங்க. அங்கே ஒருத்தர் போகிறான் பாருங்க, அவனுக்கு ஹெட் ஷாட் வச்சிடலாம். ஸோ ஹெட் ஷாட் செமையான ஹெட் ஷாட் வந்துச்சு.
ஸோ இன்னொருத்தன் இப்போ இவன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக அந்த இப்போ ஒரு லேடி கேரக்டர் நம்ம அடிச்சாலும் அவகிட்ட போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நிறைய எனிமீஸ் பார்த்தீங்கன்னா என் பக்கத்துலேயே இருந்தாங்க. நான்லாம் கண்டுக்கல. பட் நடுவில் பீக்லேருந்து அந்த பொச்சனாக்கா அபிம சக்தி போகிற வழியில தான் நிறைய பார்த்தாங்க. இங்கே போட்டால் ஒரு கிரனேட் போட்டு 150 டேமேஜ் 16 அப்படின்னா 66 டேமேஜ் அடிச்சிட்டோம். இன்னொரு டேமேஜ் இங்கே பண்ணால் செம்மையான ஹெட்ஷாட் விட்டு முடிச்சிட்டோம். ஸோ இந்த விஎஸ்எஸ் வச்சு ஒரு 8 கிலோ வரைக்கும் நான் அடிச்சிருக்கேன் இந்த கேமில். ஸோ இங்கே பண்ணால் ஹிட் லிஸ்ட்லாம் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பண்ணால் டேரெக்டாக ரஷ்ஷுக்கு போயிடலாம் கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி இருக்காங்க பாருங்க அங்கே. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இஎஸ்எஸ் வச்சு டேமேஜ் பண்ணிடலாம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ டேமேஜ் பண்ணியாச்சு. அதுவும் ஒரு லேடி கேரக்டர் தான் பாருங்களேன். நான் ஆல்ரெடி விளையாடி இருக்கேன் கேமு, ஸோ அதனால தெரியுது. இந்த மேட்ச் நிறைய லேடி கேரக்டர்லாம் வந்திருக்காங்க. ஸோ அடிக்கிறதுக்குள்ளேயே சும்மா என்னையா டச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. கொஞ்சம் காமெடி தான், எல்லாம் நினச்சிக்காதீங்க கைஸ். ஸோ பாருங்கள், டேமேஜ் நல்லா ஹெட்ஷாட்லாம் அடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த பொண்ணு பாருங்களேன், எம்டன்லாம் வச்சு அடிக்குது. ஸோ பின்னாடி இன்னொருத்தன் வந்துட்டான் பாருங்கள், எப்படி சுற்றி சுற்றி எனிமின்னு. இன்னொருத்தி வருவான் பாருங்கள். இப்போ ஒருத்தன் இந்த பாருங்கள் ஹூக்கங் போட்டுலாம் வரான், இன்குபேட்டர் பண்டில் வச்சுக்கிட்டு. ஸோ இப்போ இந்த பையன் அடிக்கிறானா, பின்னாடி இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க அங்கே. ஸோ லாங் ரேஞ்ச் கவர்லாம் கொடுப்பாங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியாது. இப்போ பண்ணால் நம்ம அந்த ஸ்கில் பேன் பண்ணுற ஸ்கில்லை போட்டு இவனை முடிச்சிடலாம். ஸோ இந்த மேட்ச் நல்லா போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட பார்த்தீங்கன்னா விஎஸ்எஸ்ல ரெண்டே ரெண்டு அடி தான் செத்துட்டான். M10ல் ஒரே ஒரு அடி, இங்கே விஎஸ்எஸ்ல 2 அடி முடிஞ்சிடுவான். ஸோ இப்போ பண்ணால் விஎஸ்எஸ்ஸை வச்சு நீங்கள் நாலே நாலு அடித்தா போதும் கைஸ், நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க ஈஸியாக. அவன் ஈஸியாக கில் ஆகிடுவான். ஏன்னா விஎஸ்எஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெட்டு மட்டும் நான் சொல்கிறேன், நான் ஜெட்டு மட்டும் தான் சொல்கிறேன். ஒய் இந்த எக்ஸ்லாம் தேவையில்லை, விஎஸ்எஸ்ல நல்லா அடிக்காது. ஒன்லி ஜெட்டு வித்தவுட் ஸ்கின்னும் நல்லா அடிக்கும். நான் எதுக்கு பட் நான் இவ்வளோ சொல்கிறேன்னா, இன்றைக்கி பண்ண விளாடின மேட்ச்சில் ஹைலைட்டான மேட்ச் இதுதாங்க கைஸ். நான் பட் நான் விஎஸ்எஸ் வச்சு அடிச்சது. இது பண்ணால் ரேண்டமாக தான் விளாட்னேன், ரேண்டம்லேயே போயா. நான் பண்ண ஹீரோயிக் 2 ஸ்டார்ஸில் இருக்கேன். ஸோ அதனால தான் நல்லா வந்துச்சுன்னு சொல்கிறேன். இல்லைன்னா நார்மலாக டைமண்டில் இருந்தால் ஈஸியாக அடிக்கலாம். பட் ஹீரோயிக் 2 ஸ்டார்ஸ்னால் கொஞ்சம் நல்ல எனிமிலாம் வருவாங்க. ஸோ அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று முடிச்சிட்டோம். ஓ இது வேணால் M10 கில்லு. நான் பண்ணால் இந்த மேட்ச்சில் 7 to 8, 7 to 8 நினைக்கிறேன். அதை வச்சு தான் விஎஸ்எஸ் வச்சு தான் அடித்தேன். பாருங்க இன்னொருத்தன். ஸோ விஎஸ்எஸ் கிங்னா நான் சும்மாவா சொல்லிட்டு அடிச்சிட்டோம். ஸோ இவனுக்கு டேமேஜ் பண்ணுற போகிற இடத்துல ஒரு நடுவில் என்ன ரெக்கார்ட் பண்ணுறோம்ல, ரெக்கார்டிங்கில் இருக்குது. கேமில் நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு இழுத்துட்டு, ஸோ இந்த நடுவிலலாம் ஸ்கிப் பண்ணிடலான்னு இங்கே ஒழுங்கா எங்களோட ஃபைட்லாம் நடக்கலை, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ டேரெக்டாக நம்ம பண்ணால் இதெல்லாம் இது பர்ச்சேஸ்லாம் இந்த ஸ்கில் நல்லாயிருக்கு கைஸ். இது லூட் அவுட் நல்லாயிருக்கு. இதை வச்சுனா இன்ஜெக்ஷன்லாம் கிடைக்கும் நமக்கு. இப்போ இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணதுனால தான் இந்த இன்ஜெக்ஷனை வாங்கினேன். ஸோ இங்கே யாரும் எனிமே இல்லை. நம்ம போய்ட்டு டைரெக்டாக மேப்க்கு போயிடலாம். ஸோ இங்கே வந்தாச்சு கைஸ். இங்கே ஒரு எனிமி இருக்காங்க. நம்ம பண்ணால் லான்ச் பேட் யூஸ் பண்ணி போயிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே பண்ணால் ஒரு எனிமி இருக்காங்க.
மேலே பாருங்க, அங்கே டேமேஜ் பண்ணான், டவர் மேலேருந்து அடிக்கிறான். ஸோ நான் அடிக்கும்போது பக்கத்தில் இன்னொருத்தன் வந்துட்டான். ஸோ பாருங்க, சுற்றி சுற்றி enemy. இந்த பீக்லேருந்து கிளாக் டவர் கிட்ட ஒரு நல்ல ஸ்குவாட்லாம் இருக்குது. அப்புறம் பீமிஷெட்டிலேருந்து பீக் போகிற வழியில் நிறைய ஸ்குவாட்லாம் இருக்குது. ஸோ பாருங்கள், சும்மாவே எனிமி இவ்வளோ இருக்காங்கன்னா சும்மா கஷ்டம் தான் கைஸ். ஸோ பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கும்போது நாக் பண்ணியாச்சு. பின்னாடி இன்னொருத்தன் வந்திருக்கான் பாருங்க இப்போ. ஸோ யார் யார் நீங்களாம் தான் அப்படி இருக்குது. ஏன்னா எப்போ சுற்றி சுற்றி எனிமி தான். இவன் ஓசி கில் எடுக்கலான்னு பார்க்கும்போது அவனே அடிச்சிட்டான் கில்லையே. ஸோ பரவாயில்ல, ஓசி கில்லு போச்சு. ஸோ ஆனால் மேலே இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க, அந்த பாட்டு பையன் கைஸ், அந்த ஹூக்காங்க தான். நான் வரேன்னு பார்க்கவே மாட்டேன் பாருங்களேன், நூம்பு பையன். ஸோ அஷ்டம் டேமேஜை சீக்கிரம் போகலாம் ரஷ்ஷுக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கில் யூஸ் பண்ணி தச்சுயா ஸ்கில்லாக ஏதோ யூஸ் பண்ணிட்டேன். ஸோ வாயில் குளறதுக்கா என்ன பேச, நிறைய வாட்டி வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்காங்க போய் நான் ஸ்கில் பேன் பண்ணியாச்சு, நான் தான் கில் பண்ணியாச்சு. Squad wiped out. இதையோட கேம் முடிஞ்சிச்சு கைஸ். இது பண்ணால் நான் இந்த கில் அடிக்கல, 12 கில்ஸ் கரெக்டாக வந்துடுச்சு. ஸோ இந்த கில்லை நான் ஒன்றும் அடிக்கலான்னு பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அடிச்சிட்டாங்க பாருங்கள், டிமிட்ரிலாம் போட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ இந்தியோட இந்த வீடியோ முடிய போகிறது. ஸோ மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஸோ என்னென்ன வீடியோ போடணும்னு சொல்லுங்கள். GTA 5 இப்போ பண்ணால் ப்ரூஃப் காமிக்கிறேன் பாருங்கள். ஹீரோயிக் 2 ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், BR ranked. Bye bye.